வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரவியும் ஸ்ருதியும் வச்சுருக்க ரெஸ்டாரண்ட்டில் வாழைப்பூ வடையை வந்து ஒரு நாள் வந்து மீனா செஞ்சு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ ரவி கேட்குறாரு, அண்ணி இது எனக்கு எப்படின்னு சொல்லிக் கொடுங்க அண்ணி அப்படின்னு சொன்னோன்னா சொல்லிக் கொடுக்குறாங்க, இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன தான் செஞ்சாலும் மீனா மாதிரி செய்ய தெரியலை அந்த ரவிக்கு. அதனால் சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சாப்பிட வரவங்க பெரும்பாலும் அந்த வடையை கேட்காத ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு அந்த வடைக்கு ரொம்ப நல்ல மவுசாக இருக்குது அந்த கடையை பொறுத்த மட்டும். அப்போ ரவி சொல்கிறாரு, ஸ்ருதி அந்த வாழைப்பூ வடையை தான் எல்லோரும் கேட்குறாங்க, நானும் மைனிக்கிட்ட எப்படி செய்யணும் எதை செய்யணும்னு கேட்டால் கூட அந்த ஃபார்முலா சரி வரமாட்டேங்குது. அதனால் பேசாமல் அண்ணியை வந்து கடைக்கு கூப்பிடலாமா அப்படிங்கும்போது ரவி, அது நம்ம வேலைக்குன்னு கூப்பிட்டா சரியாக இருக்காது, ஒரே வீட்டில் நான் ஒன்று யோசித்து வச்சுருக்கேன், அது உனக்கு சரியாக வருமான்னு பாரு அப்படிங்கிறாங்க. அதே தான் ரவியும் யோசித்து வச்சுருக்காரு. நான் சொல்லு ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. பேசாமல் நம்ம வந்து மீனாவை நம்ம பார்ட்னர் ஆகிக்கலாமா, அவங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும், உனக்கும் சமைக்க தெரியும், எனக்கு மேனேஜ் பண்ண தெரியும், என்ன அப்படி வச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிடுவோமா அப்படிங்கும்போது சார் ரைட்டு, நம்மளுக்கு ஓகேவாக தான் இருக்குது, அண்ணிகிட்ட கேட்போம், முதல்ல நான் முத்துட்ட கேட்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லை ரெண்டு பேரையுமே மொட்டை மாடிக்கு வர சொல்லி நைட்டு இன்றைக்கி வீட்டில் கேட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. நைட்டு வந்து முத்து மாடிக்கு வா அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாவும் மாடிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன ஸ்ருதி ரவி நீங்கள் ரெண்டு பேருமே எங்கள்கிட்ட பேசணுங்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க மீனா. அப்போ வந்து ரவி சொல்கிறார், அண்ணி ஒன்றும் இல்லை, வாழைப்பூ வடையை வச்சு தான் நம்ம கடை ஓடிட்டுருக்கு. கடையில் சாப்பாடு நல்லாவே இருந்தாலும் கூட எல்லோரும் வாழைப்பூ வடை வாழைப்பூ வடை உடம்புக்கு நல்லதுன்னு கேட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை ரெகுலராக நீங்கள் வந்து செஞ்சு தர முடியாது அப்படிங்கும்போது ரவி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு தர முடியும், எனக்கு டெக்கரேஷன் வேலையோ பூ வியாபாரமோ இருந்தால் பண்ண முடியாதுல்ல ரவி, நானும் என்னத்தையாவது பார்த்தா தானே என் வீட்டுக்காரர் கொஞ்சம் கடை இருக்குது, சீதா கல்யாணத்துக்கு கொஞ்சம் வாங்கி வச்சது அப்படி இப்படின்னு இருக்குல்ல அப்படிங்கும்போது புரியுது அண்ணி, அதனால தான் நானும் ஸ்ருதியும் ஒரு வழி பண்ணியிருக்கோம், நீங்கள் அப்படி பண்ணதுனால உங்களுக்கு நட்டம் எதுவும் வராது அப்படிங்கும்போது என்ன சொல்கிறீங்க ரவி அப்படிங்கும்போது, ஆமாம் அண்ணி. உடனே முத்து சொல்கிறார், எனக்கு ஒன்றும் புரியல ரவி, நீங்கள் ரெண்டு பேரும் ஹோட்டல் நடத்துகிறீங்க, ஏதோ ஒரு வழி வழின்னு இருக்கீங்களே, என்ன எனக்கு புரியல அப்படிங்கும்போது, இல்லைடா முத்து, அன்னிக்கும் நல்லா சமைக்க தெரியும், எனக்கும் சமைக்க தெரியும், பேசாமல் அண்ணியும் நாங்கள் பார்ட்னர் ஆக்கிக்க போகிறோம் அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, அது சரியாக வராது, நீங்கள் முதல் போட்டு பண்ணுறீங்க, நான் ஒன்றுமே போடாமல் பார்ட்னர்னால் அது எப்படி அப்படிங்கும்போது, நீத்து வந்து சொன்னாங்கல்ல ஒர்க்கிங் பார்ட்னர் ரவி அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நாங்கள் வந்து எதில் ஷேர் வருதோ அதில் பாதி உங்களுக்கு மீதி எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், அது எப்படி ஒரு ஆளுக்கு மட்டும் பாதி உங்களுக்கு பாதினா அது எப்படி, இல்லை 3 பங்காக போடுங்க அப்படிங்கும்போது முத்து நீங்கள் சொல்கிற ஐடியாவும் சரி தான் மீனா, லாபத்தில் 3 பங்கு, அந்த 3 பங்கில் உங்களுக்கு ஒரு பங்கு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா யோசிக்கிறாங்க, என்ன மீனா யோசிக்கிற, அவங்க ரெண்டு பேரும் விரும்பி தானே சொல்கிறாங்க, நம்மளாக கேட்குறோம் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணி ஒத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க ரவி. உடனே சரி அப்படின்றாங்க. அப்போ இறங்கி வந்துடுறாங்க எல்லோரும். உடனே முத்துட்ட வந்து விஜயா கேட்குறாங்க, என்னடா ரவியும் சுருதியும் கெடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கும்போது, நாங்கள் ஏன் கெடுக்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க தனியாக ரெஸ்டாரண்ட் வச்சு முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. அது போக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் மறைமுகமாக உங்கள் பேரை வைக்கிறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ எல்லாம் செஞ்சிட்டீங்க. சுருதியும் சுருதி அப்பாவும் எவ்வளோ கோவப்பட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கும்போது, நாங்கள் என்ன பண்ணோம், கடை பேர் வச்சதே எனக்கு உங்களை மாதிரி அங்கே போன பிறகு தான் தெரியும். அவங்ககிட்ட இப்போ கூட நாங்கள் சொல்கிறோம், கடை பேரை அவங்க விருப்பம் போல் எந்த பேர் கூட வைக்கலாம் அப்படிங்கும்போது சுருதி சொல்கிறாங்க, எந்த பேர் வச்சாலும் இந்த பேருக்கு அளவுக்கு இன்பமாக இருக்காது, ரொம்ப இன்பமாக இருக்குது. பார்க்குறவங்க ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ சொல்லலையோ, ஹோட்டல் நேம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான கடுப்பாயிருது. காலையில் எல்லோரும் கூடணுன்னே இவங்க சுருதி சொல்கிறாங்க, நாங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் ஒன்று சொல்லணும், நம்ம வீடு வந்து ஜாயின்ட் ஃபேமிலியில் எல்லார்ட்டையும் சொல்லணும்ல அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து நிற்கிறாரு. ஏன்னா ரோகிணி வந்து இங்கே இல்லை, அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. இப்படியா இருக்குது. அப்போ வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. இல்லைப்பா அப்படின்னு சொல்லி ரவி ஆரம்பிக்கிறார். சொல்லு ரவி அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா ஸ்ருதியை சொல்லுவா அப்படிங்கிறாங்க. அங்கிள் இங்கே பாருங்கள், எங்கள் ஹோட்டலில் நாங்கள் வந்து மீனாவை வந்து பார்ட்னராக எடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது, என்ன ஸ்ருதி சொல்கிற, நீங்கள் இவ்வளோ முதல் போட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒன்றுமே இல்லாமல் அவங்க வந்து பார்ட்னராக வருவாங்க, அதனால தானே வந்து மொட்டை மாடியில் அவங்களை கூப்பிட்டு வந்து குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது, ஆண்டி நீங்கள் எல்லாமே தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. நடந்த விஷயம் என்னென்னா, நானும் ரவியும் தான் மீனாவையும் முத்தையும் மாடியில் கூப்பிட்டு சொன்னோம். அவங்க வந்து எந்த விஷயத்துலையும் எங்கிட்ட நெருக்கடி பண்ணுறதே கிடையாது. ஒன்று, கடைக்கு பேர் வச்சதாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எல்லாமே எங்கள் முடிவு தான். அங்கே வந்து தான் மீனாவுக்கும் முத்துக்குமே தெரியும் எங்களுடைய வளர்ச்சியில் அவங்க பங்களிப்பு இருக்குது, நாங்கள் அதில் பார்ட்னராக சேர்த்துக்கலான்னு இருக்கிறோம் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வீட்டிலேருந்து வேறு வேறு வீட்டிலேருந்து நீங்கள் வந்தாலும் ஒரே வீட்டிலேருந்து வந்த மாதிரி ஒரு இணைப்பு உங்கள்கிட்ட இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பணக்காரி ஏழைங்கிறது எது இல்லை, ஒரு வீட்டுக்கு வந்தீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்கிற பாசத்தில் இருக்குது, அதுவே போதுமானது அப்படிங்கும்போது ரவி, இல்லைப்பா அண்ணி வந்து வாழைப்பூ வடை ரொம்ப சூப்பராக செய்கிறாங்க, வார கஸ்டமர் எல்லாமே வாழைப்பூ வடையை வச்சு தான் மீதி உணவுகளை உட்கொள்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு கண்டிப்பாக அண்ணி வேணும், அதனால தான்ப்பா ஒர்க்கிங் பார்ட்னர் ஆக்குறோம் அப்படிங்கும்போது, எப்பா ரவியும் சுருதியும் அவ்வளோ சொல்கிறாங்க, நீ பதில் சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு சந்தோஷம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாக இருக்குது. நடக்கிறத சுருதியோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சம்மந்தி சுருதி யார் சொல்லியும் கேட்க மாட்டேக்கா, அது போக ரவி ரெஸ்டாரண்ட்டு ஆரம்பிக்கலன்னு சொன்னாலும் கூட சுருதி ஆரம்பிச்சிச்சு, பேர் ஒன்று உங்கள் பேரை வச்சுருக்கலாம், இல்லை சுருதி ரவி பேரை வச்சுருக்கலாம், இந்த முத்து மீனா பேரை கொண்டு வச்சுருக்காவா, அது போக இந்த மீனாவை பார்ட்னராக எடுக்கங்காவா, எனக்கு சுத்தமாக பிடித்தம் இல்லை.
சுருதியும் ரவியும் பணத்தை போட்டு எதுக்கு இந்த மீனாவை பார்ட்னர் எடுக்கணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க சுருதிக்கு. சுருதி நீ என்னடி நினச்சிட்ருக்க அப்படிங்கும்போது, நான் ஒன்றும் நினைக்கலையேம்மா அப்படிங்கிறாங்க. இந்த மீனாவை எதுக்கு நீ பார்ட்னராக கொண்டு வரணும் பார்ட்னராக கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, மீனா என்ன முதல்ல போட முடியும் மீனாவால் அப்படிங்கும்போது, உழைப்பை கட்ட முடியுங்களா அம்மா அப்படிங்கிறாங்க. உழைப்பை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. பாருங்கம்மா, இன்றைக்கி வாழ்க்கையில் முன்னேறினவங்க எல்லாருமே உழைப்பை காட்டி தான் முன்னேறிருக்காங்க. அதே மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் நாங்கள் மீனா எல்லோரும் முன்னேற தான் செய்வோம். அன்றைக்கி நீ வந்து ஏற எடுத்து பார்க்க தான் போகிற. ஆனால் இன்றைக்கி நீ விமர்சிச்சுக்கிட்டு இருக்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போதே நல்லா பேசுகிறடி. அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து அந்த முத்து தான் அந்த வீட்டில் ஓவராக பேசுவான்னு பார்த்தேன், நீனும் பேச ஆரம்பிச்சிட்ட. அவங்களெல்லாம் பார்ட்னராக சேர்க்காத, உன் தொழில் நல்லா வராது பார்த்துக்க அப்படிங்கும்போது, மம்மி எங்கள் தொழில் எப்படி வரணும் ஏது வரணும் எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, நீ எது சொன்னாலும் கேட்க மாட்டே, அவங்க பேரை வைக்கிறது அவங்க பார்ட்னராக ஆக்குறது எல்லாமே வந்து ரொம்ப தப்பு. அதுபோக நாளைக்கு நட்டமாகி நடு ரோட்டில் நிற்கும் போது தெரியும் அப்படிங்கும்போது, மம்மி நடு ரோட்லேயே நின்றாலும் கரெக்டான கதைக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன்னு சொல்லி மனசை தேர்த்திப்பேன், ஒரு பிரச்சனை இல்லை மம்மி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுடி, நான் சொன்னால் ஏட்டிக்கு போட்டி தான் பண்ணுவேன், உன் மாமியாருக்கும் சுத்தமாக பிடிக்கலடி, உன் மாமியாருக்காக மறுவாதி கொடு அந்த வீட்டில் அப்படிங்கும்போது, எங்கள் மாமியார் சரியாக சொன்னால் நான் மாமியார் சொல்கிறத கேட்பேன் மம்மி, இன்னுமே இந்த மாதிரி விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்லாத, உனக்கு யார் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா, எங்கள் மாமியார் சொல்லியிருப்பாங்க, இனிமேல் நீ கால் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. எவ்வளோ சொன்னாலும் இந்த சுருதி கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி கடுப்பாகிறாங்க அந்த சுதா. வித்யா கல்யாணமும் வருது. வித்யா கல்யாணத்தை நின்று செய்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி வித்யா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது முத்து மீனா போய், நீ கவலைப்படாத வித்யா, உன் கல்யாணத்தை நின்று நடத்த வேண்டியது எங்கள் பொறுப்பு அப்படிங்கும்போது வித்யா ஒரு மாதிரி ஆகிறாங்க. ஏன் ஒரு மாதிரி ஆகிற அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இல்லை ரோஹிணி என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நீங்கள் தான் நின்று நடத்தும் போது அந்த ஃபங்க்ஷனுக்கு அவளும் வருவாள், அவங்க வந்தால் கண்டிப்பாக அவங்க மாமியார் வரமாட்டாங்க, இப்போ அதான் என்ன செய்யனே தெரில அப்படிங்கும்போது, எங்கே இது என்னங்க பண்ணுறது அப்படிங்கும்போது, அது என்ன செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, ரோஹிணி இவங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும், வர சொல்லுங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது முத்து, ரோஹிணி வந்தால் பிரச்சனை வராதா அப்படிங்கும்போது பிரச்சனை வராது அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணிகிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி என் கல்யாணத்துக்கு வந்துரு, முத்து மீனாட்ட சொல்லிட்டேன், அவங்க எந்த பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிடுவாங்களாம் அப்படிங்கும்போது, ஓ இப்போவும் இந்த முத்து மீனாட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரோஹிணி, உன்ட்ட இருக்க பிரச்சனை என்னென்னா, இந்த முத்து மீனா எந்த நல்லது பண்ணாலும் உனக்கு பிடிக்காது, அதானே அப்படி தானே பண்ணிகிட்ருக்க, அவங்க எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்காங்கடி, என் கல்யாணத்தை நின்று பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, உங்கள் கல்யாணத்துக்கு நான் வரல வித்யா, நீ ஃபோனை வையின்னு சொல்லி வச்சிடுறாங்க. முத்து மீனாட்ட மறுபடியும் பேசுகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜம்முன்னு பண்ணிடலாம், அவங்க வாரன்ட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இவங்களும் வித்யாவும் சமாளிக்கிறாங்க. ஆமாம் வாரேன்னு சொல்லிட்டா ரோஹிணி அப்படிங்கிறாங்க. இந்த முருகனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. முருகன், கல்யாண ஏற்பாடெல்லாம் வந்து பார்த்து பண்ணு, செலவுகளை கம்மியாக பண்ணு, கல்யாணத்தில் ஓவராக செலவு பண்ணிவிட்டு பின்னாடி கஷ்டப்படக்கூடாது, எவ்வளோ சிக்கனமாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக பண்ணு அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அண்ணே, தவறு தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னொரு வீடு ஒன்று பார்த்துருக்கேன், நீங்கள் பார்க்க வரலாமா அப்படிங்கும்போது, டேய் முதல்ல வந்து விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட கேளுடா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார், அவர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் சார் இந்த டாக்குமெண்ட்லாம் ஒழுங்காக பாருங்கள் அப்படிங்க பார்க்குறாங்க. பார்த்து தெளிவாக இருக்குது தம்பி, இந்த வீடை வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. பக்கத்துலேயும் விசாரிக்காங்க. விசாரிச்சுட்டு சரி ஓகே சூப்பர் அப்படின்றாங்க. வித்யாவும் கூட்டு கொண்டு அந்த வீட்டை காமிக்காங்க, முருகன் வாங்க போகிற வீட்டை. வித்யாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உடனே பத்திரம் முடிக்கிறாங்க. பத்திரம் முடித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வித்யாவுக்கும் அவங்களுக்கும். முத்து மீனா சொல்கிறாங்க, மீனா நம்ம மாடியில் ரூம் கட்ட நினைக்கும், இன்னும் நடக்கலை, அது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் முருகன் அதுக்குள்ளே வந்து தான் வருங்கால மனைவியாக வர்றதுக்கு முன்னாடி சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சான், வாங்கிட்டான், ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொந்த வீட்டில் வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கை தானேங்க. என்ன தான் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் நம்ம சௌரியத்துக்கு சிரிக்க கூட முடியாது. ஏன் சவுண்டு கேட்குதுன்னு கூட ஓனர் கேட்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இருக்கிற வீட்டிலலாம் அப்படி இல்லை. இருந்தாலும் ஒரு சில இடத்துல சொல்கிறாங்க அந்த மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், சொந்த வீட்டில் இருக்க சந்தோஷமே தனி தான் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. வித்யா கல்யாணமும் வருது. முத்து மீனா நின்று ரொம்பவே சிறப்பாக பண்ணுறாங்க. இங்கே விஜயாவுக்கு மட்டும் கடுப்பாகுது. இந்த ரோகிணி ஃப்ரெண்டு தானே இவா, என் வீட்டுக்காரர் சொன்னோன்னு தான் வந்து நிற்கிறேன், இங்கேயே வரப்போகிறேன் அப்படின்ன மாதிரி கடுப்பில் உட்காந்துருக்காங்க. அண்ணாமலைட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பாட்டியும் கிராமத்தில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க வந்து. அப்போ வித்யா ரொம்பவே அழுகுறாங்க. ஏன் வித்யா அழுகுற அப்படின்னு சொல்லி ரோகிணி இல்லை இவங்க கேட்குறாங்க, மீனா கேட்குறாங்க. கேட்கும்போது மீனாட்ட சொல்கிறாங்க, இல்லை எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லையே, எனக்கு எப்படி கல்யாணம் நடக்க போகுது, யார் பண்ணி வைக்க போகிறான்னு நினச்சேன், சொந்த ஃப்ரெண்டு கூட வரமாட்டேன்ட்டா, நீங்கள் இருந்து பண்ணுறீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எல்லாருக்குமே எல்லாரும் சொந்தம் தான், என்ன மொழியால் இணையும் போது நம்ம ஏன் வந்து மற்ற வகையில் வந்து அடுத்த ஆளாக நிற்கணும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருங்க வித்யா, கல்யாண நாள் அதுவுமா வருத்தப்படாதீங்க அப்படிங்கும்போது மீனா உங்கள் கல்யாணத்தோடு நீங்கள் வருத்தப்பட்டு தானே நின்றுருப்பீங்க அப்படிங்கும்போது, அதை ஏன் கேட்குறீங்க, வந்து பார்க்கும்போது மாப்பிள்ளை எனக்கு இவருன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இருந்தாலும் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, அண்ணாமலை அங்கிள் சொல்லிட்டாங்களே என்கிட்ட அப்படின்னு நின்றுட்டேன். சரி ரைட்டு, எது நடந்தாலும் பெரியவங்களுக்காகன்னு சொல்லி போயிட்டேன் அப்படிங்க மீனா உங்கள் குணம் யாருக்கும் வராது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க பொண்ணை வரவேற்பு கூட்டி போகணும்னு சொல்லி வரவேற்பு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வித்யாவுக்கு ரோகிணி கால் பண்ணுறாங்க, என்னடி கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டா அப்படிங்கும்போது, நீ ஃப்ரெண்டு தானடி, ஏன்டி வந்தானே, உங்கள் மாமியார் கோவப்பட்டால் கூட நீ வந்துட்டு எனக்காக போகக்கூடாதா அப்படிங்கும்போது, இல்லடி அங்கே வந்தால் என் மாமியார் எதுவும் சரி வராது, முத்து மீனா ஓவராக பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கும்போது, இப்போவும் முத்து மீனாவை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பியா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஃபோனை வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணிடுறாங்க. இந்த முத்து மீனாவால் தான் என் வாழ்க்கையே வம்பா போச்சு அப்படின்னு ரோகிணி தப்பாகவே நினச்சிட்ருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது மனோஜுக்கு கடன் ஓவர் ஆயிடுது. கடன்காரங்க ஃபுல்லாக ரொம்பவே நெரிக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் தர வேண்டிய கடன் நீங்கள் தரலைன்னா மனோஜ் நீங்கள் கடையும் நடத்த முடியாது, இந்த வீட்லேயும் உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்க முடியாது, பாருங்கள் உங்களுக்கு பல சிக்கல்கள் வந்து சேரும் அப்படி இப்படிங்கிறாங்க. இதனால் மனோஜ் ரொம்பவே அரண்டு போயிடுறாரு. ஆஹா என்ன பண்ண போகிறேன்னு தெரில, கடன்காரங்க இவ்வளோ நாள் ஃப்ரீயாக விட்டாங்க, நம்ம பாட்டில் ஆந்திட்டு இருந்தோம், திடீர்னு கடன் தந்தால் தான் முடியுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அசோக் வராரு. சாருங்க பாருங்கள், கடன்காரங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, சேர்ந்துட்டு மனோஜ் நம்மளை எல்லோரையும் ஏமாற்றிட்டு அவரும் சந்தோஷமாக தான் இருக்கார். ஒரு காருக்கு இருந்துச்சு, அந்த காரை விட்டுட்டு புது கார் வாங்கியிருக்கேன், எல்லாமே செய்ய தான் முடியுது. அப்புறம் பொருளையும் நிறைய வாங்கி வைக்காரு, எல்லாம் செய்தார். ஆனால் நம்மகிட்ட கேட்டால் கடன் வரல, கடன் பணம் வரல, பணம் வரலங்காரு.
மாதம் மாதம் சந்தோஷ் சார்கிட்ட வர வேண்டியது வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது, என்ன சொல்கிறீங்க, டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற. ஆமாம், அப்படி தான் சார் பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு உங்களுக்கு கடன் கொடுத்ததில் ஒரு ஆள் நல்ல பழக்கம், அவர் சொன்னார் அப்படிங்கிற. அப்படியா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சார்கிட்ட பேசுகிறாங்க. சந்தோஷ் சார், நான் வந்து நல்லாவே நடத்திகிட்டு இருக்கேன் பர்னிச்சர் கடையை அப்படிங்கும்போது, அப்போ எதுக்குப்பா எனக்கு ஒவ்வொருத்தராக கால் பண்ணி எனக்கு பணம் தரணும், இன்னும் தரல மனோஜ், நீங்கள் அவருக்கு மாதம் மாதம் டீலருக்குள்ளே கொடுக்குற கமிஷன் கொடுத்துட்ருக்கீங்க, எங்களுக்கு கடன் வந்து சேரலை, இன்னும் வந்து நீங்கள் கமிஷன் அவருக்கு கொடுக்காதீங்க, ஒன்று எங்கள் கடன்காரங்க ஷேர் பண்ண மாதிரி எங்களில் யாருக்காவது கொடுங்க, இல்லை அவரை டீலர்ஷிப்லேருந்து தூரடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வாரம் டைம், ஒரு வாரத்தில் நீங்கள் கடை கொடுத்து செட்டில் பண்ணிட்டீங்க வச்சிட்டிங்கன்னா தொழிலை நீங்கள் ரெகுலராக பண்ணது மாதிரி நான் நினச்சிப்பேன், நீங்கள் டீலராகவே இருக்கலாம். நீங்கள் செட்டில் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து அவங்களில் யார்கிட்டையாவது ஒரு ஆளை நான் டீலராக போட்டுட்டு என் தொழிலை பார்த்தாகணும், நானும் வியாபாரி தானே, எனக்கு 2 ரூபா காசு வந்தால் தானே நல்லாயிருக்கும், என்ன உங்களால் எனக்கு மன சங்கடமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுருக்காங்க. என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு நினைக்காரு மனோஜ். அங்கங்கே பணத்துக்கு அலையுதார், ஒன்றும் நடக்கலை. அப்போ விஜயாட்ட போய் பைய பேசுகிறாங்க, ஏம்மா எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம்மா, மாதம் மாதம் ஒரு 50 லட்ச ரூபா சந்தோஷ் சார் தரப்போகிறாரு, அவ்வளோ பெரிய சப்டீலர்லாம் பிடிச்சி கொடுத்துருக்கேன் அப்படிங்கும்போது, டேய் மனோஜ் நீ பெரிய ஆளாக வருவேன்னு தெரியும்டா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, இப்போ அந்த இடப்பட்ட கேப்பில் கொஞ்சம் கடன் இருக்குமா, அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் தந்தீங்கன்னா அப்படிங்க. என்னது கொஞ்சம் தந்தீங்கன்னா அப்படிங்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை மட்டும் கொஞ்சம் தந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வச்சுட்டு டபார்னு மாற்றிட்டு இன்னும் எனக்கு ஒரு 10 நாளில் சந்தோஷ் சார் ஒரு 50 லட்ச ரூபா போட்டுருவார், அந்த இதையும் மீட்டு உங்கள் பேரில் ஒரு 20 லட்ச ரூபா அக்கௌண்ட்லேயும் போட்டு வச்சுருவோமா அப்படின்னோடனே விஜயாவுக்கு வாயை பொழக்காங்க. பணம்னா தான் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ டேய் உங்கள் அப்பா தூங்கினப்போ நாசுக்கான பீரோலேருந்து எடுத்து தரேன்டா பத்திரத்தை அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணாமலை தூங்கினோடனே நைஸாக பத்திரத்தை எடுத்து மனோஜ்கிட்ட கொடுக்காங்க. மனோஜ் அந்த பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிறாரு. எப்பா இந்த பத்திரத்தை அடகு வைக்க போகிறோம், 30 லட்ச ரூபா கொடுக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளையிலேருந்து நம்ம ஓஹோன்னு இருக்க போகிறோம் அப்படின்னு நினைக்காங்க. அம்மாட்ட சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க மனசுக்குள்ளே. இங்கே விடிஞ்சோடனே சந்தோஷ் சார் வந்து ஃபோன் பண்ணுறாரு. மனோஜ் சொல்லுதான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் பல மாதிரி யோசித்து பார்த்தேன், இன்னும் உங்களை டீலராக வச்சுருந்தா சரியே இருக்காது, அதனால் டீலரை மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே மனோஜ் மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி பார்க்காரு, ஃபோனே எடுக்கல அவன் பேபி சந்தோஷ் சார். என்ன செய்யணும்னு தெரில. இவரை டீலர் இருந்து தூக்குன விஷயம் கடங்காரவங்க எல்லாருமே தெரிஞ்சிருது. தெரிஞ்சோடனே எல்லாருமே மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.